எனக்கு தமிழில் பிடிக்காத ரெண்டே ரெண்டு வார்த்தை இருக்கு.
என்ன?
ஒன்று என்ன தெரியுமா? காதல். இன்னொன்று கல்யாணம்.
ஓ,
ஆனால் என் போதாத காலம் அந்த ரெண்டுமே எனக்கு நடந்து போச்சு. இந்த காதல் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து பஸ்ஸில் போகிற மாதிரி. பிடிச்சிச்சின்னா போகலாம், பிடிக்கலன்னா எங்கே வேணாலும் இறங்கி போயிடலாம். ஆனால் இந்த அளவு கல்யாணம் இருக்குது பார்த்தீங்களா, இது பிளைட்டில் போகிற மாதிரி. பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி எங்கே லேண்ட் ஆகுதோ அங்கே வந்து தான் இறங்கணும். ஏன் அது மட்டும் இல்லை, காதலிக்கிறவங்க பாலைவனத்தில் பூ பூக்குமா? ஏன் ஜகாரா பாலைவனத்தில் போய் உட்காருங்க, அது பூரா சோலைவனமாக ஆகட்டுமே. விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவு.
உறவு.
காதல் வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய சமாச்சாரம் அண்ணாச்சி.
இல்லை, காதலிச்சேங்கிறீங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டேங்கிறீங்க.
ஆ ஆ
இப்போ காதலிச்ச பொண்ணோட தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க.
வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
அப்புறம் அதில் என்ன உங்களுக்கு விரக்தி?
காதலிச்சதுனால நான் கல்லூரி வாத்தியாரு, காதலிக்கலைன்னா கலெக்டர்.
ஆ
நட்பு இருக்கு பார்த்தீங்களா, நம்ம நட்புக்கு நல்ல இலக்கணம் சொல்லலாம் அண்ணாச்சி. பள்ளிக்கூடத்தில் காலேஜில் பயலுவ பண்றானோ பாருங்க, அதுதான் உண்மையான நட்பு. அப்போ ஒரு கல்லூரியில கூட ஒரு ஆசிரியருக்கும் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் இருக்கக்கூடியது வந்து நட்பு. நல்ல நட்பு இருக்கணும். ஒரு பயத்தை கேட்டோம், பொருளாதாரம் நடத்திட்டு இருக்கும்போது நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நாடு எத்தனை வகைப்படும்னா வளரும் நாடு வளராத நாடுன்னு தான் சொல்லுவோம். அவன் சொன்னான் சண்டை நாடு, அண்டை நாடு, நட்பு நாடு அப்படின்னா.
ஓ சரி சரி.
அவன் எவ்வளோ விவரமாக சொல்லியிருக்கான் பாருங்க அண்ணாச்சி.
ஆ ஆ ஆ
நட்பு நாடுன்னு தான் இருக்கு. நம்ம பக்கத்தில் இருக்க நாட்டை பூரா நட்பு நாடுன்னு தான் சொல்லுதோம். காலேஜில் உள்ள வந்தவன் எவனாவது இல்லை நீ என்ன ஜாதி, இல்லை நீ என்ன மதம், இல்லை நான் உன் கூட ஃப்ரெண்டாக இருக்கட்டுமான்னு கேட்பானா? கேட்க மாட்டான். ஒரு நாள் ஒரு நாள் அவன் வந்து பழகிட்டான்னு வச்சுக்காங்களேன், ஏன் அவன் அந்த காலேஜ் முடிக்கிற வரைக்கும் அவனும் ஒன்னாவே சுத்திட்டு அலைவானு ஐயா. உன் நண்பன் யாருன்னு சொல், நீ யாருன்னு சொல்லுதேன் அப்படிம்பாங்க.
ஆ ஆமாம்,
உறவுகள் பூரா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி உறவா இருந்தாலும் சரி, மாமன் மச்சின உறவா இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சி உறவா இருந்தாலும், எந்த உறவா இருந்தாலும் சரி, நம்மளை வந்து ரணப்படுத்தக்கூடிய உறவா தான் என்னாச்சு இருக்கு.
சொல்லுங்க.
நட்பு எப்படி இருக்கணும்னு நினைக்கலாம். நட்புக்கு நல்ல எடுத்துக்காட்டு நீங்க யாரை சொல்லுதீங்களா? துரியோதனன் கர்ணன் சொல்லுதமா இல்லையா?
ம் சொல்கிறோம் சொல்கிறோம்.
ஏன் ஒத்த இம்மி அளவு சந்தேகப்பட்டிருப்பானா ஐயா?
ம்
சந்தேகப்படலை. அதே மாதிரி கிருஷ்ணன் குசேலன் எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில இருந்தாலும் குசேலன் கூட நட்பு பாராட்டினானா இல்லையா?
ம் ம்
ராமன் குகன் சொல்லுதமா இல்லையா?
ம் ம் தீரா காதலன்.
ஆ அப்ப அப்ப எப்படி நட்பு பாராட்டி இருக்கான் பாருங்க.
ம்
பாரி கபிலன், அட்டே அப்பா நீங்களே ஆச்சரியப்படுது எல்லாம் எப்படி நட்பு இருந்திருக்கு பாருங்க.
அடேயப்பா. ஆ ஆ ம்
இன்னொரு ஆளு கோப்பெருஞ்சோழர் பிசிராந்தையார்.
பிசிராந்தையா.
இந்த ஊர்ல வந்துகிட்டு, இந்த புதுவை மாநிலத்துல வந்துகிட்டு நம்ம ஆராவில்லையும் அரவிந்தரையும் சொல்லாம இருக்க முடியுமா அண்ணாச்சி?
கண்டிப்பாக சொல்லணும், கண்டி கண்டிப்பாக சொல்லணும்.
ஆ ஆரோவில் வந்து அது என்ன சின்னம்? காதல் சின்னமா?
இல்லை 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 இல்லை.
ஆ? உறவின் சின்னமா? கலையின் சின்னமா? நட்பின் சின்னம் அண்ணாச்சி.
சாபாஷ் சாபாஷ். ஆ
நட்பின் சின்னம். பல நாடுகள்ல இருந்து வந்து அங்க வந்து அவன் வந்து நட்பா சகோதரனா பழகிட்டு இருக்கானே, அது உண்மையான நட்பு.
ம்
அரவிந்தருக்கு அன்னைக்கு இருந்தது உறவுக்கு என்னையா அர்த்தம்?
ம் நட்பு.
நட்பு. அந்த புனிதமான வங்காளத்திலிருந்து வந்தவருக்கும் பிரான்ஸ்ல இருந்து வந்தவருக்கும் என்ன உறவு? நட்பு. அந்த மாதிரி இருக்கு அண்ணாச்சி நட்புங்கிறது. இன்னும் ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்கிட்டு தான் பாருங்க, கலைங்கிறது இன்னைக்கு பூரா கலையும் ஒண்ணுல தான் அடங்கும், சினிமாவில தான் அடங்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரிஜினல் கலைஞர்களுக்கு மரியாதை கிடையாது அண்ணாச்சி. இந்த கலையா இருந்தாலும் சரி, உறவா இருந்தாலும் சரி, அல்லது காதலா இருந்தாலும் சரி, எதாலையுமே சாதிக்க முடியாது. பக்குவப்படுத்தணும் அப்படின்னா அது நட்பால தான் மட்டும்தான் முடியும்.
வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நிலையா, உலகாள உனது தாய் மிக உயர்வாதை அடைகிறாள், உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா, உடனே விழி தமிழா என்று சொன்ன என் புரட்சி கவிஞன் புதுவை குயில் பாவேந்தர் பாரதிதாசனை வணங்கி,
அரும் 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 அரும்.
கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் இந்த சமுதாயத்தினுடைய மூடத்தனங்களை எல்லாம் உடைத்தெடுக்கிற ஒரு சிந்தனையான அழகா சொல்லுவாரு. சும்மா இருக்காதுங்க, எது சுறுசுறு புள்ளவன் கையும் காலும் சும்மா இருக்காதுங்க. என்ன செய்யும்? நோண்டும் தோண்டும் தாண்டும். எப்படி பக்கத்தில் உள்ளவனே நோண்டும், ஒரு கடை பாறையை எடுத்துக்கிட்டு தோண்டும்.
ஆ
தக்கதொரு வாலிப பருவத்தில் காலுங்க தைரியமாக சுவரை எட்டி தாண்டும்.
சவ சவ.
அந்த தாண்டுகிற உணர்வு வீரமெல்லாம் காதலிலிருந்து வருவது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஐயா.
ஓ,
அது மட்டும் கிடையாது, எங்கள் பாரதிதாசன் இன்னும் சொல்றாரு, கண்ணடித்து அழைக்கும் ஒரு கட்டழகி தன்னை எண்ணம் ஒத்திருந்தால் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், பண்ணி வைப்பதாக வரும் பார்ப்பு மனம் வேண்டாம், கண்மணியும் நீயும் நல்ல காதல் மனம் கொள்வீர்னு இந்த புதுச்சேரி மண் அந்த ஒப்பற்ற மாகவியனுக்கு தெரிந்திருக்குன்னு சொன்னால் இந்த ஆளுகளுக்கு தெரியலையே.
அது சரி.
நினைச்சு பாருங்க. விட்டு விட்டு வருவதற்கு பெயர் காய்ச்சல், விட்டு விட்டு வருவதற்கு பெயர் காய்ச்சல், தொன்று தொட்டு வருவதற்கு பெயர் காதல்.
ஓ, விட்டு விட்டு. ஆ. ஓ, இப்போ
எதிர்பார்த்து வருவதெல்லாம் உறவு, எதிர்பாராமல் வருவது காதல்.
உறவு. ஆ, சவாஷ். ஆ.
நட்டாற்றில் விடுவதெல்லாம் நட்பு, இதயத்தில் தைப்பதெல்லாம் காதல்.
ஓ.
ஐயா, கலையெல்லாம் இந்த நாட்டின் இந்த மண்ணினுடைய கலையெல்லாம் இன்று கலையெல்லாம் கொலையானதால், இந்த மண்ணின் கலையெல்லாம் கொலையானதால் கொலையெல்லாம் இன்றைக்கு கலையானது. ஆக காதல் இல்லைன்னு சொன்னால் இந்த மூன்று உறவு பின்னல்களும் இந்த சமுதாயத்தில் நிகழக்கூட இயலாத நிலை ஏற்படும் என்ற உன்னத உணர்வோடு தான் எங்களுடைய உண்மையான காதல், உன்னத காதல் தான் ஒரு மனிதனை மனிதனாக்கும்.